வணக்கம் நண்பர்களே, நான் தான் உங்கள் செல்லத்தங்கையா பேசுகிறேன். தினம் ஒரு குட்டி கதைகளோடு உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்றைக்கி என்ன குட்டி கதைன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஞானி மோட்சத்துக்கு போகிறதுக்கான மந்திரத்தை கற்றுக் கொடுக்கறதுக்கு தயாராக இருந்தார். அந்த விவரம் கேள்விப்பட்ட ஒரு நபர் 100 மைல் தூரம் நடந்தே போய் அந்த ஞானியை சந்திச்சார். சந்திச்சு, ஐயா, நீங்கள் மோட்சத்துக்கு போகிறதுக்குரிய மந்திரத்தை நீங்கள் கற்றுக் கொடுக்க போகிறதா நான் கேள்விப்பட்டேன். அதைத்தான் கற்றுக்கலாங்கிறதுக்காக வந்திருக்கேங்க ஐயா. அதுவும் நான் எனக்கு ஊரும் வேறு, இங்கேருந்து 100 மைல் தூரம், அங்கேருந்து நடந்தே வந்திருக்கிறேன். மறுபடியும் உங்கள்கிட்ட கற்றுக்கிட்டும் நான் நடந்தே தாங்க போகணும் அப்படின்னு தன்னை பற்றிய விளக்கத்தை அந்த ஞானிகிட்ட அந்த சீடன் சொன்னான். அவர் கேட்டார், அப்படியா தம்பி, ஒன்று பண்ணுங்களேன், நீங்கள் அடுத்த வாரம் வாங்களேன் அப்படின்னாரு. சரிங்க ஐயா அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அந்த சீடன் வந்துட்டான். வந்துட்டு மறுபடியும் அதே மாதிரி நடந்து அவரை பார்க்குறதுக்காக போகிறான். போய் பார்க்கும்போது அடுத்த மாதம் வாங்களே அப்படின்னு திரும்ப அனுப்புகிறாரு. இப்படி ஒவ்வொரு முறையும் அவன் நடந்தே போகிறான், நடந்தே வர்றான். இவரும் அப்புறம் வாங்க, இப்புறம் வாங்க, அப்படி வாங்க, இப்படி வாங்கன்னு நாட்களை கடத்திக்கிட்டே இருக்கார். இவருடைய இது என்னென்னா, இந்த மோட்சத்துக்குரிய மந்திரத்தை கற்றுக்கிறதுக்கான தகுதி இவனுக்கு இருக்கா? அதாவது நம்ம எவ்வளவு சொன்னாலும் சகிப்புத்தன்மை, பொறுமை இதெல்லாம் இவனுக்கு இருக்கா? அப்படி இருந்தால் மட்டும்தான் இவனுக்கு அந்த மோட்சத்துக்கான மந்திரத்தை கற்றுக் கொடுக்கணும் அப்படின்னு அந்த ஞானி முடிவு பண்ணுறாரு. அதே மாதிரி அவனும் விடுறது மாதிரி இல்லை, எப்படியா இருந்தாலும் அந்த மந்திரத்தை கற்றே ஆகணும்னு சொல்லி சில ஆண்டுகள் அவர் எப்பப்பெல்லாம் வர சொல்கிறாரோ அதை தட்டாமல் சரியான நேரத்துக்கு அவன் போய் பார்க்குறான். அப்போ ஞானி ஒரு நாள் அவனுக்கு எல்லா தகுதியும் அவனுக்கு இருக்குது, மந்திரத்தை நம்ம சொல்லி கொடுக்கறதுக்கான தகுதி இவனுக்கு இருக்குது, அவன் கற்றுக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது அப்படிங்கிறத உணர்ந்துட்டு, சரி தம்பி, என்னுடைய சோதனைகள்லாம் நீ ஜெயிச்சிட்ட, அதனால் உனக்கு நான் மோட்சத்துக்கான மந்திரம் சொல்லிக் கொடுக்கலான்னு நான் முடிவு பண்ணிட்டேன். இப்போ என்ன இதில் ஒரு விஷயம்னு கேட்டிங்கன்னா, மோட்சத்துக்கான மந்திரம் சாதாரண விஷயம் இல்லை. இதுக்கு இந்த மந்திரத்தை கற்றுக்கிறதுக்கு நீ எவ்வளவு காலம், எத்தனை வருஷம் நீ கஷ்டப்பட்டிருக்க, எவ்வளோ தூரம் நடந்து வந்திருக்க, திரும்ப எப்படி ஒவ்வொரு தடவையும் பொறுமை, சகிப்புத்தன்மை, இப்படி எல்லாத்தையும் எல்லா விதமான உழைப்பையும் விடாமுயற்சியும் போட்டு தான் உனக்கு இந்த மோட்சத்துக்கான மந்திரத்தை கற்றுக்க போகிற. அப்படி கற்றுக்கக்கூடிய மந்திரம் சாதாரணப்பட்டதில்லை, இதை வெளியில் போய் சாதாரணமாக சொல்லிடக்கூடாது அப்படின்னு சீடன்ட்ட சொல்கிறாரு. ஆ சரிங்க ஐயா அப்படின்னு அவனும் சொல்கிறான். அப்புறம் அப்படி ஒரு வேளை நீ என்னகிட்ட சரின்னு சொல்லிட்டு வெளியில் போய் நீ உன்னுடைய நண்பர்களுக்கோ உனக்கு தெரிஞ்சவங்களுக்கோ இல்லை யாருக்கோ இதை போய் நீ சாதாரணமாக சொல்லி கொடுத்துட்டேன்னா நீ நரகத்துக்கு போகணும் அப்படிங்கிற சாபத்தை நான் விட்டுருவேன் அப்படின்னு அவர் சொல்கிறார். ஏன்னா என்னுடைய சாபம் நிச்சயமாக பலிக்கும். சரியாங்கிறாரு. ஆ சரிங்க ஐயா அப்படின்னு எல்லாத்துக்கும் ஒத்துக்கிட்டு மந்திரத்தை கற்றுக்கிறான். அவர் மந்திரம் சொல்லி கொடுக்குறாரு, கற்றுக்கிட்டான். கற்றுக்கிட்டு அவனுக்கு ஒரே சந்தோஷம். ரொம்ப நன்றிங்க ஐயான்னு சொல்லிட்டு வெளில வந்தான். வந்த அடுத்த நொடியே யாரெல்லாம் பார்க்குறானோ அவங்களுக்கெல்லாம் அந்த மோட்சத்துக்கு போகிறதுக்கான மந்திரம் இதுதான், மோட்சத்துக்கு போகிறதுக்கான வழி இதுதான், மோட்சத்துக்கு போகிறதுக்கான மந்திரம் இவ்வளவுதான் எல்லாருக்கிட்டையும் சந்தோஷமாக உற்சாகமாக சொல்ல ஆரம்பித்தான். கூட்டம் கூட்டமாக கூட்டம் போட்டெல்லாம் சொல்ல ஆரம்பித்தான். உடனே ஒரு நண்பர், அவர் அந்த இவனுடைய விஷயம் தெரிஞ்ச ஒரு நண்பர் அவன்கிட்ட கேட்டார், ஏண்டா மோட்சத்துக்கான மந்திரத்தை நீ கற்றுக்கிட்டதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்ட, எவ்வளவு அதற்கான காலங்களை வீணடிச்ச, இப்படியெல்லாம் இருந்து இதை சர்வசாதாரணமாக எல்லாருக்கும் சொல்கிறியே, அப்படி சொல்லக்கூடாதுன்னு தானே உன்னுடைய குருவும் உன்னிட்ட கேட்டுக்கிட்டாரு. இப்போ நீ குருவுக்கு செய்கிற துரோகம் இல்லையா? அதே நேரத்தில் குருவும் எல்லாத்துக்கும் மோட்சத்துக்கான மந்திரத்தை நீ கற்றுக் கொடுத்துட்ற, ஆனால் உன்னே வந்து நரகத்துக்கு போகிறதா அவர் சாபம் விடுறதா வேற சொல்லியிருக்காரு, நீ நரகத்துக்கு போகணுமா இல்லையா, இது உனக்கு இதாக தெரியலையா அப்படின்னு சொல்லி நண்பன் கேட்டான். அதுக்கு அவன் சொன்னான், ஒன்றும் இல்லை, என் இவ்வளவு மக்கள் மோட்சத்துக்கு போகிறதுக்காக நான் ஒரு ஆள் நரகத்துக்கு போகிறதுல தப்பே இல்லை அப்படின்னு சொன்னானாம். இப்போ இந்த கதையில நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்னென்னா, இப்படித்தாங்க எவ்வளவோ ஒரு சில விஷயங்களை நம்ம கஷ்டப்பட்டு கற்றுக்குறோம். நிறைய விடாமுயற்சியோட பல்வேறுபட்ட கஷ்டங்களெல்லாம் அடைஞ்சு தான் நம்ம அதை கற்றுக்குவோம். அப்படியெல்லாம் கற்றுக்கிட்டதுக்காக மற்றவங்களுக்கு இதை ஏன் சுலபமாக சொல்லிக் கொடுக்கணுமா அப்படிங்கிற எண்ணத்தில் அவங்களையும் கஷ்டப்படுத்தி தான் கற்றுக்க வைக்கணுங்கிற எண்ணம்லாம் சில பேருக்கு இருக்குது. அப்படியெல்லாம் இல்லாமல் நாம் கற்றுக்கொண்ட நல்ல விஷயங்களை, நம்ம தெரிஞ்சுக்கிட்ட நல்ல விஷயங்களை எல்லாருக்கும் சொல்லிக் கொடுக்கலாங்கிறது தாங்க. சொல்லிக் கொடுக்கறது, சொல்லிக் கொடுத்து நம்மளும் சந்தோஷமாக வாழலாங்கிறது தாங்க இந்த கதையோட தீர்வு. நன்றி.
என்னங்க, நம்ம திரைப்பட இயக்குனர் செல்லத்தங்கையா சாரோட குட்டி கதைகள் பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சிருக்கா ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து இதே மாதிரி குட்டி கதைகள் கேட்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.